நமஸ்காரம். சிவன் சாருடைய ஆராதனை விழா முதல் முறையாக நங்கநல்லூரில் இந்த இடத்துல நடக்கிறது. எப்போதுமே நம்ம ப்ரோக்ராம் எல்லாமே டி நகர், மாம்பழம் அதே மாதிரி ஏரியாவில் தான் நடந்துட்டு இருந்தது. நங்கநல்லூரை பொறுத்த வரைக்கும் ஆதம்பாக்கத்தில் அபிஷேகம் நடக்கும், ராம மந்திரம் அந்த இடத்துல நடக்கும். இந்த தடவை நமக்கு ஒரு நல்ல ஸ்தாபனத்தில் நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அந்த ஸ்தாபனத்தை சேர்ந்தவாளுக்கு. இது ஒரு வெறும் ஸ்கூலாக இல்லாமல் பண்பு நம்மளுடைய கலாச்சாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கணும்னு இந்த நிர்வாகிகள் ஆசைப்படுறது அவள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தெரிஞ்சுது. அதனால் இந்த இடத்துல சிவன் சாருடைய நிகழ்ச்சி நடக்காமல் இருந்தால் தான் ஆச்சரியப்படணும். நடக்கிறதுங்கிறது இயற்கை. நம்ம நிகழ்ச்சி எப்படி அமையும்னா, ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் இருக்கும், அது நம்மளுடைய வாலண்டியர் பாடுவா. அதுக்கப்புறம் ஏணிப்படிகள் மாந்தர்கள்லேருந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பாராயணம் இருக்கும், ஏணிப்படிகள் மாந்தர்கள். அதுக்கப்புறம் அம்மா அவங்க வந்து வில்லுப்பாட்டு இருக்கும். சிவன் சாரை பற்றி விசேஷமாக அவளே எழுதி இயக்கி எல்லாரையும் இயக்க வைச்சிருக்கா. ரொம்ப அற்புதமான நிகழ்ச்சி. பொதுவாக நம்ம எப்பொழுதுமே ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம்னா பல வருடங்கள் கழித்து தான் அந்த நிகழ்ச்சி மறுபடியும் நம்ம சிவன் சாருடைய ப்ரோக்ராமில் பண்ணுவோம். ஆனால் இப்போ தான் சமீபத்தில் கும்பாபிஷேகத்துக்காக அவளுடைய வில்லுப்பாட்டு வச்சுருந்தோம். பல பேருடைய ஆசை மறுபடியும் அதை கேட்கணும், நன்னா இருந்தது அப்படின்னு. அதனால் இது வந்து ஒன்ஸ் மோர் அப்படிங்கிற மாதிரி அதில் நிறையா புது விஷயங்கள்லாமா அவள் சேர்த்துருக்கா. இப்போ கடவுள் வாழ்த்தோடு இந்த நிகழ்ச்சி துவங்கும்.
मैत्रीं भजत अखिलजेत्रीं मैत्रीं भजत श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां श्रेयो भूयात् सकलजनानां।
ஸ்ரீ சார் துணை. தொகுப்புகள். ஒன் ஏ ஆதியும் அந்தமும் இல்லாத வேதத்தை நிந்திப்பவன் பாபி.
ஒன் பி வேதத்தை தெய்வ வாக்கென்பதை அறியாவிட்டாலும் பாமரன். ஒன் சி வேதத்தின் மகிமையை வெளிப்படுத்திய அந்நியர் விவேகி. ஒன் டி ஒப்பற்ற குணத்தன்மைகளை உணர்த்தும் தூயவன் சாது. ஒன் இ வேத மதத்திற்கு கட்டணம் கோராதவர் தெய்வ விவேகி. ஒன் எஃப் யுகப் பிரளயமேனும் பாதிக்கப்படாதவர் மகான். ஒன் ஜி தெய்வங்களுடன் நட்பை கொண்டவர் துறவி. டூ ஏ வேதத்தை விவாதத்துக்குட்படுத்துபவன் பாபி. டூ பி வர்ணாசிரமத்தின் உன்னத நோக்கத்தை அறியான் பாமரன். டூ சி குலப்பிரிவினை காலத்தில் ஒற்றுமை என்பான் விவேகி. டூ டி இயன்ற இன்றைய ஒரே குலத்தில் பயங்கர வேற்றுமை என்பான் சாது. டூ இ வேத மந்திரத்தை விதியோடு கோஷித்தவர் தெய்வ விவேகி. டூ எஃப் எந்த குலத்தினரும் எய்திடும் நிலை மகான். டூ ஜி அந்நிய மதத்தினரால் அடைய முடியாத நிலை துறவி. த்ரீ ஏ பெற்றவர்களுக்கு அன்னமிடாதவன் பாபி. த்ரீ பி காகத்தின் மூலம் உணவு அனுப்புவதை இகழ்பவன் பாபி. த்ரீ சி தெய்வத்தை உள்ளத்திலேற்று உணவை ஏற்பவன் பாமரன். த்ரீ டி தாழ்ந்தோரின் உணவு பண்டங்களை ஏற்காதவன் விவேகி. த்ரீ இ மிதத்துடன் புசிப்பவன் சிறந்த விவேகி. த்ரீ எஃப் சிற்றுண்டியைப் போல் உண்பவர் மகான். த்ரீ ஜி மருந்தளவு ஏற்கவும் கூடியவர் துறவி. ஃபோர் ஏ மனை பொருளை துறந்தோர்க்கு பிக்ஷை மறுப்பவன் பாபி. ஃபோர் பி ஊனிலும் நித்திரையிலும் மிக்கவன் பாமரன். ஃபோர் சி நித்திரையை குறைத்து நேரத்தை பயன்படுத்துபவன் விவேகி. ஃபோர் டி ஊனை குறைத்து உபவாசத்தையும் ஏற்பவன் சிறந்த விவேகி. ஃபோர் இ உபவாச நாட்களின் பலன்களை போதித்தவர் தெய்வ விவேகி. ஃபோர் எஃப் எளிய உணவை ஒருவேளை ஏற்பவர் மகான். ஃபோர் ஜி மனம் வந்து ஏற்றாலும் பசி தாகத்தை வென்றவர் துறவி. ஃபைவ் ஏ தெய்வத்தை நிவேதனங்களை தெய்வ நிவேதனங்களை ஏளனம் செய்பவன் பாபி. ஃபைவ் ஏ தெய்வ நிவேதனங்களை ஏளனம் செய்பவன் பாபி. ஃபைவ் பி உயிரின வேட்கைகளில் விருப்பமுள்ளவன் பாமரன். ஃபைவ் சி இறைச்சி இனங்களில் வெறுப்பை கொண்டவன் விவேகி. ஃபைவ் டி பசி என்ற நோய்க்கு உணவு ஓர் மருந்தென்பான் முற்றின விவேகி. ஃபைவ் இ நற்குண உணவிலிருந்து நழுவாதவர் தெய்வ விவேகி. ஃபைவ் எஃப் புலாலை பரம பக்தியுடன் நிவேதித்தாலும் தெய்வ சாது. ஃபைவ் ஜி பசிப்பிணியை மறந்திருப்பவர் மகான். ஃபைவ் ஹெச் மழுவையும் விஷத்தையும் விழுங்க வல்லவர் துறவி.
சிக்ஸ் ஏ பிறர் வேலியை முறித்து தனக்கு பயனேற்பவன் பாபி. ஃபைவ் பி வீட்டுத் தோட்டத்தின் விளைச்சல்களை களவாடுபவன் பாபி. சிக்ஸ் சி விளைச்சலிலோர் பங்கை பகவானுக்களிப்பவன் பாமரன். சிக்ஸ் டி தனக்கு பிரீதியானதையும் பகவானுக்கு ஒதுக்குபவன் விவேகி. சிக்ஸ் இ ஆசாபாசம் அகல்வதால் ஊனிலும் குறைந்தவன் முற்றின விவேகி. சிக்ஸ் எஃப் விலகி வரும் உணவிலும் ஆரோக்கியத்தை ஏற்பவர் மகான். சிக்ஸ் ஜி வாயு உணவேனும் அற்புத சக்தியை வகிப்பவர் துறவி. ஸ்ரீ சார் துணை.
ஜெய் ஜெய்சங்கரா.
சத்யம் சதா சிவம் சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம். சத்யம் சதா சிவம் சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம். சனாதன சாரம் சிவன் சார் பாதம் தந்தனத்தோ நாதம். சத்யம் சதா சிவம் சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம். நாம் ஆட்சி செய்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம் காமாட்சி ஆட்சி பீடம். நாம் ஆட்சி செய்கிறோம் என்று நாம் நினைக்கிறோம் காமாட்சி ஆட்சி பீடம். கண்ணாட்சி பொன்னாட்சி தன்னாட்சி அரசாட்சி காலடி காஞ்சி பீடம். சத்யம் சதா சிவம் சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம். சிவன் சார் புராணம் வில்லிசை காரணம் பரிபூரணம் ஆனந்தம். சிவன் சார் புராணம் வில்லிசை காரணம் பரிபூரணம் ஆனந்தம். பிள்ளைக்கும் புரியணும் அறிஞரும் ரசிக்கணும் அறியார்க்கும் அவர் சொந்தமே.
மூன்று மொழி கண்டு முக்தி வழி தந்து முக்கண்ணன் தவமாகினார். கடவுளாய் வந்த அவர் கடவுளை நாம் காண, கடவுளாய் வந்த அவர் கடவுளை நாம் காண கண்ணுக்கு சிவமாகினார். சத்தியம் சதாசிவம் சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம் சனாதன சாரம் சிவன் சார் பாதம் தந்தனத்தோம் நாதம். சத்தியம் சதாசிவம் சந்திரசேகரம் சங்கர ரிஷி மண்டலம். ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர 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 ஜய ஜய சங்கர ஜய ஜய சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர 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 சங்கர ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர.
ஓம் நம சிவாய.
சிவன் சார் பாதம் போற்றி, சிவன் சார் பாதம் போற்றி, சிவன் சார் பாதம் பணிவோம். சங்கரா ஆ.
ஓம் நம சிவாய. ஓம் ஜெய் ஜெயசங்கர. ம்.
தானே தந்தானே தானே தந்தானே
தந்தானே தானே தானே தந்தானே தானே தந்தானே தானே தானே தந்தானே.
நாட்டுக்கு சேவை செய்ய,
ஹலோ.
நாட்டுக்கு சேவை செய்ய
நல்லதொரு கலை வில்லு பாட்டு.
ஆமா, நல்லதொரு
தமிழ் கலை வில்லு பாட்டு.
ஆமா.
முத்தமிழ் கலைகளிலே மூத்த கலை சத்தியமா நன்மை தரும் சாஸ்திர கலை.
ஓஹோ. ஆமா.
ஆமா, சத்தியமா நன்மை தரும் சாத்திரக்கலை.
ஆமா.
எத்தனையோ செய்திகளை முத்து போல அத்தனையும் மக்களுக்கு சொத்து போல.
ஓஹோ.
ஆமா,
அத்தனையும் மக்களுக்கு சொத்து போல.
சிவன் சார் யோக சபை ஆராதனை, சிவன் சார் ஆராதனை மங்கள விழா.
ஓஹோ. சிவன் சார் ஆராதனை மங்கள விழா.
ஏணிப்படிகள் எனும் இலக்கியத்தின் இலக்கணமாய் வாழ்ந்த துறவி அல்லவா.
ஓஹோ. ஆமா, இலக்கணம் ஆண்டாண்டே குடும்பம் அல்லவா.
ஏணிப்படிகள் எனும் இலக்கியத்தின் இலக்கணமாய் வாழ்ந்த துறவி அல்லவா.
ஓஹோ.
இலக்கணமாய் வாழ்ந்த துறவி அல்லவா.
ஆமா.
துளியில் கடல் உண்டு சிவசாகரம், துளியே கடல் இல்லை சிந்திக்க வேணும்.
ஆமா, துளியே கடல்
துளியே கடல் இல்லை சிந்திக்க வேணும்.
ஆமா, துளியில் கடல் உண்டு சிவசாகரம், துளியே கடல் இல்லை சிந்திக்க வேணும்.
ஆமா. ஆமா, துளியே கடல் இல்லை சிந்திக்க வேணும்.
கடல் போன்ற மகான்கள் தத்துவங்களை கலையாக்கி வில்லு பாட்டில் பாடவே வந்தோம்.
ஓஹோ. ஆமா, கலையாட்டில் வில்லு பாட்டில் பாடவே வந்தோம்.
கலையாட்டி வில்லு பாடி
ஆமா, பாரத நாடு புண்ணிய நாடு, பாரத நாடு
வில்லு பாட்டு
வில்லு பாட்டு
புண்ணியான, பல பல முனிவர் தவம் பண்ணிய நாடு, பல பல முனிவர் தவம் பண்ணிய நாடு, பாரத மாதாவை எண்ணிய நாடு, பாரத மாதாவை எண்ணிய நாடு, பக்தியிலே சிறந்த கண்ணிய நாடு, சிறந்த
வில்லு பாட்டு வில்லு பாட்டு வில்லு பாட்டு ஆமா. ஓஹோ.
கண்ணிய நாடு.
வந்தோம் தந்தோம் உங்கள் அன்புக்கு அன்பையே தந்திருவோம்.
ஆமா.
வாங்க வாங்க எல்லாரும் வாங்கய்யா.
ஓஹோ.
வணக்கம் வணக்கம்.
ஆமா. ஆ.
பலே சபாஷ்.
ஓஹோ.
ஆமா,
ஆமா. ஓஹோ. ஆ. ம். ஆமா.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் கலைமகளே.
ஆமா,
ஓஹோ.
தந்தனத்துவம் என்று சொல்லியே வெள்ளினில் பாட வெள்ளினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
ஆமா,
ஆமா.
எண்ணமும் நினைவுமாக நிரந்தரமானவரம்,
நிரந்தரமான வரம்.
கொஞ்சமும் அவரை மறவோம் பரமாச்சாரியார் சிவன் சாரை குருவெனவே வணங்குகின்றோம்.
ஆமா,
ஆமா.
குருவெனவே வணங்குகின்றோம்.
தமிழுக்கும் இசைக்குமே தன்னை தான் தந்த வரம்
தன்னை தான் தந்த வரம்.
யாருங்க யாருங்க?
யாரு? யாரு?
தமிழுக்கும் தமிழுக்கும் இசைக்குமே தன்னை தந்த
இசைக்குமே தன்னை தந்த
அந்த யாக்கு வணக்கம் சொல்வோம். கவிஞர் சுப்பு கவிஞர் சுத்து ஆறுமுகம் வாழ்த்துரைப்பார்.
ஆமா, ஆறுமுகம் வாழ்த்துரைப்பார்.
நங்கநல்லூர் எங்க நல்லூர் நல்லதெல்லாம் பொங்கும் நல்லூர்.
நல்லதெல்லாம் பொங்கும் நல்லூர்.
நங்கநல்லூர் எங்க நல்லூர் நல்லதெல்லாம் பொங்கும் நல்லூர்.
நல்லதெல்லாம் பொங்கும் நல்லூர்.
எங்கும் நிறை ஞானிகளும் கோவில் கொண்ட கோவில் கொண்ட மங்கள மங்கள நல்லூர்.
ஆமா. ஆமா, மங்கள மங்கள நல்லூர்.
மங்கள மங்கள நல்லூர்.
ஆமா, மங்கள மங்கள நல்லூர்.
ஏழு கடல் ஏழு வண்ணம் ஏழு ஸ்வரம் வாழும் மரம்.
ஏழு ஸ்வரம் வாழும் வரம்.
ஏழு தன்னிலைக்கு அம்மனார் சிவன் சாரு.
ஆமா.
சிவன் சாரு சிவசாகரம் அமைதியானார்.
ஆமா, சிவசாகரம் அமைதியானா.
வேறிருக்க வேறுக்குள்ளே வேதம் போலும் சதாசிவம்.
வேதம் போலும் சதாசிவம்.
வேறிருக்க வேறுக்குள்ளே வேதம் போலும் சதாசிவம்.
வேதம் போலும் சதாசிவம்.
ஐயா ஓமுக்குள்ளே ஓங்காரத்துக்குள், ஓமுக்குள்ளே ஓமுக்குள்ளே ரிஷி சங்கரம்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
ரிஷி சங்கரம் ஓங்காரம் சதாசிவம்.
ஓம்காரம் சதாசிவம்.
சூரியனுக்கு சந்திரன் போல ராமனுக்கு பரதன் போல
ராமனுக்கு பரதன் போல
பரமாச்சாரியால் பரமஞானி பாசத்தம்பி பாசத்தம்பி சதாசிவம் சாச்சு தம்பி.
ஆமா. ஆஹா, சதாசிவம் சாது தம்பி.
ஸ்ரீ சிவன் சார் ஆராதனை செல்லம்மாளு பள்ளியில.
செல்லம்மாளு பள்ளியில.
ஸ்ரீ சிவன் சார் ஆராதனை செல்லம்மாளு பள்ளியில.
செல்லம்மாளு பள்ளியில.
ஸ்ரீ சிவன் சார் யோக சபை ஆன்மீக ஆன்மீக வரலாற்று வில்லுக்கதை.
ஆமா. ஆமா, வரலாற்று வில்லு கதை.
சிவசாகரம் பெற்ற தவ பேரு பெரும்பேரு.
தவ பேரு பெரும் பேரு.
எங்க ஜி சிவராமன் அண்ணா செய்து வரும் செய்து வரும் சேவைக்குத்தான் நமஸ்காரம்.
ஆமா. ஆமா, சேவைக்கு தான் நமஸ்காரம்.
ஓரடியால் வல்வையாறு ஈரடியால் வள்ளுவர்
ஈரடியால் வள்ளுவர்.
மூவடியால் திருமாலு ஆதிசங்கரர் ஆதிசங்கரர் காலடியால் அளந்தாரு.
ஆமா. ஆமா, காலடியால் நடந்தாரு.
பரமாச்சாரியார் நூறடியால் நிறைந்தாரு.
பரமாச்சாரியார் நூறடியால் நிறைந்தாரு.
சிவன் சாரு ஏணிப்படி ஒழிந்தாரு.
ஆமா, ஏணிப்படி மொழிந்தாரு.
ஓம் ஜெய் ஜெய் சங்கர ஹரஹர சங்கர. எல்லாம் வல்ல அண்ணா கொஞ்சம் ஷார்ப் பண்ணுங்க, நான் தூரம்.
எல்லாம் வல்ல கருணைக்கடல் காஞ்சி காமாட்சியின் அருளினாலே
ஆஹா
நடமாடும் தெய்வமாக நம்மிடையே வந்திருந்து இன்று விண்ணுலகத்திலிருந்து நம்மை வாழ்த்திக் கொண்டிருக்கும் ஆன்மீக உலகின் திருக்குறளான சந்திரசேகர மகாபெரியவா ஸ்ரீ சிவன் சார் அருளினாலே இந்த வில்லையும் தட்டி தட்டி என்னையும் தட்டி தட்டி நல்லதெல்லாம் சொல்லிக் கொடுத்து எங்களை எல்லாம் ஆதரித்து பள்ளிக்கூடத்துக்கு போகும் வயசிலிருந்து வில்லும் சொல்லும் என வளர்த்து பத்மஸ்ரீ விருது வரை சென்று பரமாச்சாரியாளுடைய பிரதமா சீடராக இருந்து வில்லிசைக்காகவே வாழ்ந்த என்னுடைய தந்தையாருடைய ஆசீர்வாதத்தாலும் இன்னைக்கு உங்க எல்லார் மத்தியிலையும் ரொம்ப சந்தோஷமா ஒன்ஸ் மோர் ஆகி மீண்டும் நாங்கள் வந்திருப்பது எனக்கு சிவன் சார் செய்த பெரும் பாக்கியம், எனக்கு அவர் கொடுத்திருக்கும் பெரும் பாக்கியம் என்று பெருமான் திருவடியிலே என்னுடைய அன்பான நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆஹா ம் ஆஹா வளர்த்து ஆஹா ஆஹா பலே பலே பலே. ஆமாம் ஆ ஆஹா ஆ பலே பலே.
மகா பெரியவா திருவடியிலே சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.
ஆமாங்க.
எல்லா இடத்துக்கும் போனா மனசை விட்டுட்டு பேசணும்.
ஆமா.
இந்த ஊர்ல இந்த சபையில மனம் விட்டு பேசணும்.
ஆமா.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ஆஹா.
மனசை விட்டுட்டு பேசுறதுங்கிறது இடத்துக்காக பேசுறது, ஏதோ ஒண்ணு பேசுறது, கூப்பிட்டதுக்காக பேசுறது, கூப்பிட்டுட்டாங்களேன்னு பேசுறது, கவருக்காக பேசுறது, கவர் பண்ண பேசுறது, இது எதுவுமே இல்லை.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஓஹோ. ஆ. பேசுறது இல்லை.
கடவுளுக்காக பேச வந்திருக்கிறேன், அவ்வளவுதான்.
பலே பலே.
எங்களோட அன்புக்கு கிடைத்த மாபெரும் பரிசு நங்கநல்லூரிலே சிவசாகரம் ட்ரஸ்ட் வழியாக, சிவன் சார் யோக சபை வழியாக எங்க அண்ணா ஜி சிவராமன் அவர்கள், அவருக்கு பாருங்க பெற்றோர் வைத்திருக்கும் பெரும்பேரு ஜி சிவராமன் சொன்னாலும் நல்லா இருக்கு, சிவராமன் ஜின்னு சொன்னாலும் நல்லா இருக்கு.
ஆஹா. பரிசு வழியாக ஆ. ஆ. ஆ.
சில பேருக்கு பேரு அப்படி அமையுங்க, அது ஒரு பெரிய அழகுங்க.
ஆஹா.
எங்க அப்பா மகாபெரியவாளை நான் சமஸ்காரம் பண்ணும்போது ஒண்ணு சொன்னார், உன் பேரு ஏன் சுப்பு ஆறுமுகம்னு வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டார்.
ஆ. அதானே சரி.
நடந்தது நான் இப்ப பிளான் பண்ணிட்டு வரல, இனிமே இங்க வச்சுதான் பிளானே பண்ண போறேன்.
ஆ. ஆமா.
ஏன்னா யார் யார் எதை எதை ரசிக்கிறீங்கன்னு எங்களுக்கு அஞ்சு நிமிஷத்துல புரிஞ்சுதும்.
புரிஞ்சிடும்.
அந்த அஞ்சுக்குள்ள நமசிவாய் இருக்கும், அதுக்குள்ள சதாசிவமும் இருக்கும்.
ஆஹா.
அந்த கண்கள் சொல்லும், அந்த கருணைகள் புரியும் எங்களுக்கு.
புரியும்.
எங்க அப்பாவை முதல்ல பார்க்கும்போது அது ஏண்டா நீ சுப்பு ஆறுமுகம்னு வச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டார்.
பார்க்கும்போது அப்படின்னு கேட்டார் ம்.
உடனே பெரியவா கேட்ட உடனே அப்பா உள்ளது சொல்லுவாங்க இல்லையா, அப்பாவுடைய பெரிய பலம் உண்மையை மட்டும் சொல்வது, பெரிய பலவீனம் சில இடங்களுக்கு உண்மையை மட்டும் சொல்வது.
ஆமா. ஆஹா. சொல்வது. பலவீனம் ஆ.
என்ன செய்ய முடியும்? ஒரு மனுஷன் ஒண்ணுதானையா சொல்ல முடியும்?
ஆமா.
உண்மையும் சொல்லி பொய்யும் சொல்ல நம்ம இங்க இருக்க வேண்டாமே, இந்த எளிமையான கலைக்குள்ளே நிறைந்திருக்க வேண்டாமே.
ஆமா. ஆஹா.
எளிமை என்பது வேற ஒண்ணும் இல்லைங்க சார், சிம்பிளான கலை சார் அப்படின்னு சொல்லாதீங்க.
இல்லை. ஆ.
எளிமை என்பதுதான் இறைமை.
இறைமை.
நீரை துறந்தார், உணவை துறந்தார், அளவான உடையை கொண்டார், பல நாட்கள் சாப்பிடாமல் இருந்தார், இருந்தாலும் சக்கர ரகை கொண்டு வாழ்ந்த துறவி அல்லவா சிவன் சார்.
ஆஹா. ஆ. பலே. இருந்தார். ஆஹா.
எதை விட்டதால எது கிடைக்கல அவருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ பலே.
எல்லாத்தையும் விட்டதால எல்லாரும் நம்ம பக்தர்களாக இருந்து அவருடைய பாதத்தை சேவிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றால் எதை எதை விடுறோமோ அந்த அளவுக்கு நிம்மதி.
ஆமா. நிம்மதி.
அப்பா அப்பா உண்மையை சொல்றாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா?
ஆமா.
அந்த உண்மையில என்ன தெரியுமா வாச்சதுங்க?
என்ன வாச்சுது?
அப்பா சொன்னாங்களா, பெரியவா உத்தரவு கொடுத்தா சொல்றேன், எங்க அப்பா பேரு சுப்பையா, அம்மா பேரு சுப்பம்மா, அதனால சுப்பு ஆறுமுகம்னு வச்சுட்டேன் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காங்க.
ஆ சொல்றேன். ஆ. சுப்பம்மா. ஆஹா. பலே.
உடனே பெரியவா சொன்னாளா, ஏண்டா பொதுவா குழந்தைகளை அம்மா அப்பா தாங்குவா, நீ அம்மா அப்பாவை தாங்கிட்டு அலைகிறியேடா, ஊர் ஊரா அலைகிறியேடா, உலகம் பூரா அலைகிறியா என்று அவர் வாயாலே இன்றைக்கு சுப்பு ஆறுமுகம் என்று சொன்னாரோ, இன்றைக்கு சுப்பு ஆறுமுகம் இந்திய அளவிலே பத்மஸ்ரீ விருதையும் பெற்று, உலக அளவிலே வாழ்நாள் சாதனையாளரையும் பெற்று, அன்பாக வாரிசாக சில விஷயத்துல வாரிசு பேசப்படுங்க, சில விஷயத்துல வாரிசு ஏசப்படுங்க, சில விஷயத்துல வாரிசு வாழ்த்தப்படுங்க.
ஆ. ஆ. தாங்குவா. பலே. ஆ. பலே. பெற்று. ஆ. பேசப்படும். ஆ. பலே.
அதுதாங்க எங்க குடும்பம்.
ஆஹா.